தெற்கு ரயில்வேயின் கீழே ரத்து செய்யப்பட்ட, நீட்டிக்கப்பட்ட இது போன்ற பல்வேறு ரயில்கள் பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை நம்ம பகிர்ந்துட்டு வருகிறோம். இன்றைய தினம் நாம் பதிவிட போகிற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தெற்கு ரயில்வேயின் கீழ் தமிழ்நாட்டிலிருந்து நமது அண்டை மாநிலங்களான கர்நாடகா, கேரளா போன்ற பகுதிகளுக்கு சுற்று வழியில் இயங்கக்கூடிய ரயில்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது அந்த வழித்தடத்திற்கு நேரடியான வழித்தடமும் இருக்கிறது, ஆனாலும் இந்த ரயில்கள் வந்து சுற்று வழியாக சென்று வருகிறது. அதற்கான காரணங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி இந்த ஒரு வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்து நீங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரயில்கள் தமிழ்நாட்டின் அண்டை மாநிலங்களான கேரளா, கர்நாடகா போன்ற பகுதிகளுக்கு செல்லும் ரயில்களை பற்றி மட்டும்தான் பார்க்க போகிறோம். மற்றபடி வட மாநிலங்கள் செல்லக்கூடிய ரயில்கள் பற்றி நாம் இதில் பார்க்க போவது கிடையாது. முதலாவதாக நாம பார்க்க போகிற ரயில் சென்னை எழும்பூரிலிருந்து குருவாயூருக்கு செல்லும் தினசரி குருவாயூர் எக்ஸ்பிரஸ் ரயில். சென்னை எழும்பூரிலிருந்து குருவாயூருக்கு சுமார் ஆயிரத்தி நூற்றி பதினோரு கிலோமீட்டர் பயணம் செய்து செல்லக்கூடிய இந்த ரயில் தமிழ்நாட்டின் தலைநகரான சென்னையிலிருந்து தமிழ்நாட்டின் கடைசி பகுதியான நாகர்கோவில் வரை பயணம் செய்து மீண்டும் நாகர்கோவிலிருந்து கேரளாவின் குருவாயூர் வரை இந்த ரயில் பயணம் செய்கிறது. இந்த ரயிலை பொறுத்த வரைக்கும் சென்னையிலிருந்து நாகர்கோவில், திருவனந்தபுரம் போன்ற பகுதி வரை ஒரு பகல் நேர ரயிலாகவும், திருவனந்தபுரத்திலிருந்து குருவாயூர் வரை ஒரு இரவு நேர ரயிலாகவும் செயல்பட்டு வருகிறது. நம்ம தமிழ்நாட்டோட தலைநகரமான சென்னையிலிருந்து எப்படி ஒவ்வொரு பகுதிகளுக்கும் தனித்தனி ரயில் இருக்கிறதோ அதே போலவே திருவனந்தபுரத்திலிருந்து ஒவ்வொரு குறிப்பிடப்பட்ட பகுதிகளுக்கும் தனித்தனி ரயில்கள் இருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் திருவனந்தபுரத்திலிருந்து குருவாயூருக்கான ஒரு இரவு நேர ரயிலாக இந்த ரயில் செயல்பட்டு வருகிறது. இந்த ரயிலை பொறுத்த வரைக்கும் ஷார்ட்டஸ்ட் ரூட் என்னன்னு பார்த்தீங்கன்னா சென்னை எழும்பூர்லேருந்து ஜோலார்பேட்டை, கோயம்புத்தூர், பாலக்காடு, திருச்சூர் இந்த ரூட் தான் குருவாயூர் போகிறதுக்கு ஒரு ஷார்ட்டஸ்ட் ரூட். பட் இந்த ரயில் சென்னை எழும்பூரிலிருந்து திருச்சிராப்பள்ளி, மதுரை, திருநெல்வேலி, நாகர்கோவில், திருவனந்தபுரம், ஆலப்புழா, எர்ணாகுளம், திருச்சூர் இந்த வழியாக இந்த ரயில் குருவாயூர் வரை செல்கிறது. இது சொல்லணும்னா இந்த ரயில் பயணம் செய்யக்கூடிய தூரத்தில் மூன்று சதவீதம் அதிகமான ஒரு வழித்தடம் தான் இந்த வழித்தடம். இந்த ரயில் ஆரம்ப காலகட்டத்தில் குருவாயூரிலிருந்து திருவனந்தபுரம் வரை இயங்கியதாகவும் அதன் பிறகு நாகர்கோவில், அதன் பிறகு மதுரை வரை நீட்டிக்கப்பட்ட இந்த சேவையை மதுரையிலிருந்து சென்னை வரை இயங்கிய கூடல் எக்ஸ்பிரஸ் ரயிலுடன் இணைத்து சென்னை எழும்பூரிலிருந்து குருவாயூர் வரை ஒரே ரயிலாக இயக்கியதாக சில தகவல்கள் கூறுகின்றன. இந்த ஒரு முறையில தான் சென்னை எழும்பூரிலிருந்து குருவாயூர் வரையிலான இந்த ரயில் தற்போது இயங்கி வருகிறது. பல்வேறு நீட்டிப்புகளுக்கு பிறகுதான் இந்த ரயில்கள் தற்போது ஒன்றிணைந்து ஒரே ரயில்களாக இயங்கி வருகிறது. இரண்டாவதாக நம்ம பார்க்க போற ரயில் என்னன்னு பார்த்தீங்கன்னா one six one five nine one six one six zero என்று அழைக்கப்படும் சென்னை எழும்பூர் மங்களூர் சென்ட்ரல் எக்ஸ்பிரஸ். சென்னையிலிருந்து மங்களூருக்கு போகணும்னா ஒரு ஷார்ட்டஸ்ட் ரூட்னா அது ஜோலார்பேட்டை, ஈரோடு, கோயம்புத்தூர், பாலக்காடு, ஷோர்னூர் இந்த ரூட் வழியா மங்களூர் போறதுதான் ஒரு ஷார்ட்டஸ்ட் ரூட். ஆனால் இந்த ரயில் சென்னை எழும்பூரிலிருந்து விழுப்புரம், திருச்சிராப்பள்ளி, கரூர், கோயம்புத்தூர், பாலக்காடு, ஷோர்னூர் இந்த ரூட் வழியா ரன் ஆகுது. சென்னையிலிருந்து ஈரோடு வரைக்கும் இந்த ரயில் ஒரு சுற்றுப்பாதையில இயங்கி தான் போகுது.
இப்படி இயங்கக்கூடிய இந்த ரயிலுக்கான முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையிலிருந்து ஈரோடு வரை இயங்கிய ரயில் பிற்காலத்தில் கோயம்புத்தூர் வரை நீட்டிக்கப்பட்டது. அதன் பிறகு கோயம்புத்தூர்லேருந்து மங்களூர் சென்ட்ரல் வரை நீட்டிக்கப்பட்டது. இவ்வாறு தான் இப்படி ஒரு ரயிலானது உருவானது. இந்த ரயிலை பொறுத்த வரைக்கும் மேல்மருவத்தூர், விழுப்புரம் போன்ற பகுதிகளிலிருந்து கோயம்புத்தூர் செல்வதற்கான ஒரு நேரடி ரயில் என்றால் அது இந்த ரயில் தான். அதாவது தினசரி விழுப்புரத்திலிருந்து புதுச்சேரியிலிருந்து மங்களூர் போகிற ட்ரெயின் வந்து வாரத்தில் இரண்டு நாட்களுக்கு இருக்குது. பட் தினசரி அப்படி எடுத்துக்கிட்டோம்னா இந்த ஒரு ட்ரெயின் மட்டும்தான். இது போக திருச்சிராப்பள்ளியிலிருந்து குளித்தலை, கொடுமுடி, கரூர் போன்ற பகுதிகளிலிருந்து சென்னை செல்வதற்கு இருக்கும் ஒரு ரயில் என்றால் அது இந்த ஒரு ரயில் மட்டும்தான். இவ்வாறு தான் இப்படி ஒரு ரயில் சென்னை எழும்பூரிலிருந்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு கிலோமீட்டர் பயணம் செய்து மங்களூருக்கு இப்படி ஒரு சுற்றுப்பாதையில் இயங்குகிறது. அதன் முக்கியமான காரணமும் நாம் கூறியிருப்போம். ஈரோடு வரை இயங்கிய ரயில் பிற்காலத்தில் கோயம்புத்தூர், அதன் பிறகு மங்களூர் சென்ட்ரல் வரை நீட்டிக்கப்பட்டு தற்போது இயங்கி வருகிறது. மூன்றாவதாக Amrita express one six three four three one six three four four என்று அழைக்கப்படும் திருவனந்தபுரம் மதுரை டெய்லி எக்ஸ்பிரஸ். இந்த ரயிலானது திருவனந்தபுரத்திலிருந்து கோட்டயம், எர்ணாகுளம், பாலக்காடு, பொள்ளாச்சி, பழனி, திண்டுக்கல் வழியாக வழியாக மதுரைக்கு இயங்கி வருகிறது. இந்த ரயிலுக்கு ஷார்டஸ்ட் ரூட்னு எடுத்துக்கிட்டோம்னா திருவனந்தபுரத்திலிருந்து நாகர்கோவில், திருநெல்வேலி, விருதுநகர் வழியாக மதுரை செல்வது தான் ஒரு ஷார்டஸ்ட் ரூட். பட் இந்த ரயில் கேரளாவின் பல்வேறு பகுதிகளை கவர் பண்ணி தான் அதன் பிறகு மதுரைக்கு வருது. இதற்கான முக்கியமான காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, திருவனந்தபுரத்திலிருந்து பாலக்காடு வரை இயங்கிய இந்த ரயில் பிற்காலத்தில் பொள்ளாச்சி வரை நீட்டிக்கப்பட்டது. அதன் பிறகு மதுரை வரை நீட்டிக்கப்பட்டது. மேலும் பாம்பன் புதிய பாலம் திறந்த பிறகு ராமேஸ்வரம் வரை நீட்டிக்கப்பட உள்ளது. அதற்கான ஒப்புதல் எல்லாமே ரயில்வே வாரியம் வந்து கொடுத்துட்டாங்க. அண்ட் கால அட்டவணையிலையும் அது தொடர்பான தகவல்கள் வெளியாகிவிட்டது, திருவனந்தபுரம் ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ் அப்படின்னு. ஸோ பாம்பன் பாலத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ரயிலும் இப்படி ஒரு சுற்றுப்பாதையில் இயங்கி தான் ராமேஸ்வரம் வரைக்கும் செல்ல போகுது. அதற்கான காரணத்தையும் கூறிவிட்டேன். ஆரம்ப காலகட்டத்தில் பாலக்காடு வரை இயங்கிய ரயிலை தான் பொள்ளாச்சி வரை நீட்டித்தாங்க. அதன் பிறகு பொள்ளாச்சியிலிருந்து மதுரை, பிறகு ராமேஸ்வரம் வரை நீட்டிக்க போறாங்க. திருவனந்தபுரத்திலிருந்து அறுநூற்றி பதினேழு கிலோமீட்டர் பயணம் செய்து இந்த ரயில் தற்போது மதுரை வரை இயங்கி வருகிறது. இதே போலவே நான்காவதாக நம்ம பார்க்க போற ரயில் Madurai Guruvayur express one six three two seven one six three two eight என்று அழைக்கப்படும் இந்த ரயில் மதுரையிலிருந்து விருதுநகர், ராஜபாளையம், தென்காசி, கொல்லம், கோட்டயம், எர்ணாகுளம், திருச்சூர் வழியாக குருவாயூருக்கு போகுது. பட் இந்த ரயிலுக்கான ஒரு ஷார்டஸ்ட் ரூட் என்னன்னு பார்த்தீங்கன்னா மதுரை, பழனி, பொள்ளாச்சி, திருச்சூர் வழியாக குருவாயூர் போகிறது தான் ஒரு ஷார்டஸ்ட் டிஸ்டன்ஸ். ஆனால் இப்படி ஒரு ரயில் உருவாவதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குருவாயூரிலிருந்து புனலூர் வரை இயங்கிய ரயில் தான் தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல இந்த ரயில் செங்கோட்டையிலிருந்து மதுரை செல்லக்கூடிய ஒரு பேசஞ்சர் ரயிலுடன் இணைத்து குருவாயூர் மதுரை எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற ஒரு ரயிலாக உருவாக்குனாங்க. ஸோ அதன் அடிப்படையில் தான் இந்த ரயிலானது மதுரையிலிருந்து இப்படி ஒரு சுற்றுப்பாதையில குருவாயூருக்கு இயங்கி வருகிறது. இந்த ரயில் மதுரையிலிருந்து ஐநூற்றி பதினெட்டு புள்ளி மூன்று கிலோமீட்டர் பயணம் செய்து குருவாயூருக்கு வந்து இந்த ஒரு வழித்தடத்தில் இயங்கி வருகிறது.
ஐந்தாவதாக நம்ம பார்க்க போற ரயில் மதுரை புனலூர் எக்ஸ்பிரஸ். மதுரையிலிருந்து விருதுநகர், திருநெல்வேலி, நாகர்கோவில், திருவனந்தபுரம், கொல்லம் வழியாக நானூற்றி பதினோரு கிலோமீட்டர் பயணம் செய்து இந்த ரயில் புனலூர் வரை இயங்கி வருகிறது. ஆனால் இந்த ரயிலுக்கான ஒரு ஷார்டஸ்ட் ரூட் மதுரையிலிருந்து விருதுநகர், ராஜபாளையம், தென்காசி, புனலூர் இந்த ஒரு வழித்தடம் தான் இந்த ரயிலுக்கான ஒரு ஷார்டஸ்ட் ரூட். பட் இந்த ரயில் அகல ரயில் பாதை மாற்றத்தின் போது இந்த ரயில் திருவனந்தபுரம் வழியாக இயக்கப்பட்டதாக ஒரு தகவல்கள் கூறப்படுகிறது. அது தற்போது வரை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அதற்கான சில முக்கியமான காரணங்களும் உள்ளது. தற்போது மதுரையிலிருந்து திருவனந்தபுரம் செல்வதற்கு ஒரு இரவு நேர ரயிலாக இது செயல்படுகிறது. அதே போலவே புனலூரிலிருந்து கேரள மாநிலத்தின் தலைநகரான திருவனந்தபுரம் செல்வதற்கு ஒரு நேரடி ரயிலாகவும் இந்த ரயில் செயல்பட்டு வருகிறது. நம்ம குறிப்பிட்ட நேரடி வழித்தடத்திலையும் சில ரயில்கள் இருக்கிறது. மதுரை குருவாயூர் எக்ஸ்பிரஸ், சென்னை எழும்பூர் கொல்லம் எக்ஸ்பிரஸ் போன்ற ரயில்கள் நேர் வழியிலும் இயங்கி வருகிறது. இந்த ரயில் இது போன்ற ஒரு சுற்றுப்பாதையில சுமார் நானூற்றி பதினோரு கிலோமீட்டர் பயணம் செய்து தற்போது இயங்கி வருகிறது. ஆறாவதாக நம்ம பார்க்க போற ரயில் ஐலாண்ட் எக்ஸ்பிரஸ். கன்னியாகுமரியிலிருந்து பெங்களூர் வரை இயங்கி வரும் இந்த ரயில் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு கிலோமீட்டர் பயணம் செய்து கன்னியாகுமரியிலிருந்து நாகர்கோவில், திருவனந்தபுரம், கொல்லம், கோட்டயம், எர்ணாகுளம், பாலக்காடு, கோயம்புத்தூர், சேலம், பங்காருப்பேட்டை வழியா பெங்களூர் வரைக்கும் இயங்கி வருகிறது ஒரு தினசரி ரயிலாக. பட் இந்த ரயிலுக்கான ஒரு ஷார்டஸ்ட் ரூட் என்னன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியிலிருந்து திருநெல்வேலி, மதுரை, கரூர், சேலம், பங்காருப்பேட் இந்த வழியாக பெங்களூர் போனாதான் இந்த ரயிலுக்கான ஒரு ஷார்டஸ்ட் ரூட். பட் இப்படி ஒரு ரயில் உருவாவதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆரம்ப கட்டத்தில் பெங்களூர்லேருந்து கோயம்புத்தூர் வரை இயங்கிய ரயில் பிற்காலத்தில் கொச்சின் துறைமுகம் வரை நீட்டிக்கப்பட்டதாகவும், அதன் பிறகு கொச்சின் துறைமுகம் ரயில் நிலையத்தை மூடிய பிறகு இந்த ரயில் திருவனந்தபுரம் வரை அந்த அகல ரயில் பாதை பணிகள்லாம் முடிந்த பிறகு திருவனந்தபுரம் வரை நீட்டிக்கப்பட்டது. அதன் பிறகு நாகர்கோவில், அதன் பிறகு கன்னியாகுமரி வரை நீட்டிக்கப்பட்டுதான் தற்போது கன்னியாகுமரியிலிருந்து பெங்களூருக்கு ஒரு தினசரி எக்ஸ்பிரஸ் ரயிலாக இந்த ஐலாண்ட் எக்ஸ்பிரஸ் இயங்கி வருகிறது. இந்த ரயிலை பொறுத்த வரைக்கும் கன்னியாகுமரி, நாகர்கோவில் போன்ற பகுதிகளிலிருந்து கேரள மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு செல்வதற்கு ஒரு பகல் நேர ரயிலாகவும், காயம்குளத்திலிருந்து மாவேலிக்கரா, கோட்டயம் இது போன்ற பகுதிகளிலிருந்து பெங்களூர் செல்வதற்கு தினசரி ரயில் என்றால் அது இந்த ஒரு ரயில் மட்டும்தான். அதே போலவே கோயம்புத்தூர்லேருந்து பெங்களூருக்கு செல்வதற்கான ஒரு ரயிலாகவும் இந்த ரயில் திகழ்ந்து வருகிறது. இவ்வாறு தான் இந்த ரயில் கன்னியாகுமரியில் துவங்கி கேரள மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளை தொட்டு அதன் பிறகு கோயம்புத்தூர், சேலம் வழியாக பெங்களூர் வரைக்கும் போகுது. ஒரு தினசரி எக்ஸ்பிரஸ் ரயிலாக இயங்கி வருகிறது. ஏழாவதாக நம்ம பார்க்க போற ரயில் என்னன்னு பார்த்தீங்கன்னா Chennai Central Palakkad super fast express. இந்த ரயில் சென்னை சென்ட்ரல்ல இருந்து அறுநூற்றி எழுபத்தி மூன்று கிலோமீட்டர் பயணம் செய்து ஜோலார்பேட்டை, சேலம், கரூர், திண்டுக்கல், பழனி, பொள்ளாச்சி வழியாக பாலக்காடு ரீச் பண்ணுது. இந்த ட்ரெயினுக்கான ஒரு ஷார்டஸ்ட் ரூட் சென்னை சென்ட்ரல்லேருந்து ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு, கோயம்புத்தூர் இந்த ரூட் வழியாக பாலக்காடு போகிறது தான் ஒரு ஷார்டஸ்ட் ரூட். ஆனால் இப்படி ஒரு ரயில் துவங்கியதன் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சென்னை சென்ட்ரல் பழனி வரை இயக்கப்பட்ட ரயில் பிற்காலத்தில் தான் பாலக்காடு வரை நீட்டிக்கப்பட்டிருக்கிறது.
இந்த ரயிலை பொறுத்த வரைக்கும் பாலக்காடுலேருந்து பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, பழனி, அதே போலவே நாமக்கல் போன்ற பகுதிகளிலிருந்து சென்னை செல்வதற்கு இருக்கும் ஒரு ஒற்றை தினசரி ரயில் என்றால் இந்த ரயில் மட்டும்தான். இந்த ரயில்களை தவிர மற்ற ரயில்கள் தினசரி என்று இந்த வழித்தடங்களில் கிடையாது. இதுவும் ஒரு முக்கியமான காரணம் இந்த ஒரு ரயில் உருவாகுவதற்கு. இவ்வாறு தான் பல்வேறு ரயில்கள் பல்வேறு பகுதிகளிலிருந்து நீட்டிக்கப்பட்டு தற்போது ஒரு சுற்று வழியில் இயங்கி வருகிறது. சில பேர் இது போன்ற கேள்விகளை எழுப்பி வருகின்றனர். எதற்காக இந்த ரயில்கள் சுற்றி செல்கிறது, நேர் வழியிலேயே செல்லலாமே, இது போன்ற பல்வேறு கேள்விகள் எழுந்திருக்கிறது. அதற்கான ஒரு பதில் தரும் வீடியோவாக இந்த ஒரு வீடியோ இருக்கும் என்று நான் பெரிதும் எதிர்பார்க்கிறேன். இதில் ஏதேனும் ரயில்கள் விடுபட்டிருந்தால் அதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. ஸோ முக்கியமாக நார்த் சைடு போகிற ட்ரெயின்ஸ் இதையும் சொல்ல வேணாம். நம்ம நியர்பை ஸ்டேட்ஸில் போகிற சில ரயில்கள், அதாவது சுற்று வழியில் இயங்கக்கூடிய சில ரயில்கள் பற்றிய ஒரு தகவல்களை நீங்கள் கீழே வந்து கமெண்ட் செக்ஷனில் கூறலாம். இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.